Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த அட்ரான்ஸ் எப்படி கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர் தான். பாருங்கள், நல்ல இப்போது சைஸும் பெருசானதுனால சரி எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்ல ஒரு blue. And second day, third day பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைட் அந்த பர்பிள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட் ஃபோர்த் டே இருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக அந்த ப்ளூ கலர் போயிட்டு ஃபுல் அண்ட் பர்பிளாக மாறிடும். ஆரம்பத்தில் குட்டி ஃப்ளவராக இருக்கனால அவ்வளோக்கா என்னால் எடுக்க முடியல, ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்ல கை அகலத்துக்கு நல்ல பெருசாகிட்டாங்க. அண்ட் வந்து இன்னும் கூட பெருசாக வாய்ப்பு இருக்குது, ஏன்னா மொட்டுக்கெல்லாம் இன்னமும் பெருசாக வந்துட்டுருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அட்ரான்ஸ்லேயே ஒயிட் கலர்லேருந்து பிங்காக மாறுறது கூட இருக்குது. பட் இது ப்ளூ கலர் ஃபேடாக ஃபேடாக இந்த கலர் ஆகுறது தான் இந்த அட்ரான்ஸு. பரவாயில்லைங்க, ஆனால் இதுவே கூட எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்களேன், இப்போது அந்த ரெண்டு வியூவும் நான் காமிக்கிறேன். 2 டேஸ்க்கு முன்னாடி எடுத்தது, இது வந்து தேர்ட் ஃபோர்த் டேயோட இது. நாளைக்கு இன்னும் கூட பர்பிளாக மாறும், பட் வாடி போகவும் வாய்ப்பு இருக்குது. Okay friends, thank you for வாட்சிங். பாய்.